போகிறேன். ஒரு உயர்ந்த நிலைமைக்கு உன்னை கொண்டு சேர்க்கப் போகிறேன். காரணமில்லாமல் உனக்கு வலிகளை தரமாட்டேன். வலிகளை தந்தாலும் உனக்கு வழிகாட்டாமல் விடமாட்டேன். புலி பட்ட கல் விலையானது போல வலி கொண்ட மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு, உனக்கு நல்லதே நடக்கும். உன் உழைப்பு என்றுமே வீண் போகாது. சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே. புதிய உத்திகளை கண்டறி, கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். உன்னுடைய சில முயற்சிகள் கைகூடாமல் போனதற்காக நீ உன் முயற்சியில் இருந்து பின்வாங்காதே. எல்லா அனுபவ பாடங்களையும் கற்று நீ ஒரு பெரிய குறி குறிக்கோள்களை மிக எளிதில் அடைவாய். அனுபவங்கள் தரும் பாடங்களை மறவாதே. வரும் நாட்கள் உனக்கு மிக மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட வந்திருக்கிறேன். எனவே நீ எதை பற்றியும் எந்த கவலையும் படாமல் உன் இலக்கை நோக்கி முன்னேறு. தனியாய் நீ படுகிற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கிற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாகாது. நீ படுகிற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் எப்போதும் உண்டு. என் அன்பு பிள்ளையே, யாரும் தொட முடியாத உயரத்தில் உன்னை உயர்த்துவேன். என்னை நினைத்து கொண்டு ஒரு வேலை நீ செய்யும் பொழுது உன் மனம் தூய்மை பெறுகிறது. அதனால் நீ செய்யும் காரியம் எல்லாம் வெற்றியடையும். என் நினைவோடு ஒரு காரியத்தை தொடங்கி அதை சரியாக பண்ண வேண்டும் என்று முழு முயற்சியோடு கவனத்தோடு நீ ஈடுபடும் போது எல்லையில்லா உயரத்தை நீ அடைகிறாய். என் அன்பு பிள்ளையே, ஆயிரம் துன்பம் வந்தாலும் அப்பா என என்னைத்தானே அழைக்கிறாய். ஐந்தறிவு ஜீவன் கூட தன் பிள்ளையை கைவிடுவதில்லை. நான் மட்டும் எப்படி உன்னை கைவிடுவேன்? என் பிள்ளைக்கு வரும் துன்பம் அப்பனுக்கு தெரியாதா? நான் உன்னை துன்பப்படுத்தி நான் ஆனந்தம் காண்பேனா? நான் என்றுமே உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை கைவிடவே மாட்டேன். நீ தினமும் என்னிடம் மனதார கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பேன். காத்திரு என் பிள்ளையே. யாமிருக்க பயமேன். ஓம் சரவணபவ.